ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஸ்வேதா வந்து நல்லபடியாக குழந்தை பிறந்து முடிக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்வேதாவையும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு முத்தழகு வந்து பேச்சோட வீட்டுக்கு வராங்க. அங்கே உள்ளே வரும்போது பேச்சு வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து முத்தழகு கையில் தான் குழந்தை இருக்குது, ஸ்வேதா நடந்து வராங்க. ரெண்டு பேருக்கும் ஆர்த்தி எடுத்து ரெண்டு பேரையும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ வந்து முத்தழகு வந்து குழந்தைய தூக்கி பேச்சு கையில் கொடுத்துட்டு, நீங்கள் இதுக்கு மேலே ஸ்வேதாவை பார்த்துக்குங்க, நான் கிளம்புறேன், நான் எங்கள் வீட்டுக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி முத்தழகை கிளம்ப பார்க்குறாங்க. அந்த நேரம் வந்து ஸ்வேதா வந்து முத்தழகோட கையை பிடிச்சி, நீங்கள் நில்லுங்க, நீங்கள் என் கூடயே இருக்கணும், என் கூட இருந்து என்னையும் என் குழந்தையும் நீங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் நானும் இங்கே உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை சொல்கிறாங்க. அது கேட்டவொடனே சரி முத்தழகும் உள்ளே வராங்க குழந்தைய தூக்கிட்டு. அதுக்கப்புறம் பேச்சு சொல்கிறாங்க, நீ எங்கள் வீட்டில் இருந்தால் தாம்மா நல்லாயிருக்கும், நீ தான் ஸ்வேதாவையும் குழந்தையும் நல்லபடியாக நீ பிறக்க வச்சு காப்பாற்றிருக்க, அதனால் நீ அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச்சியும் சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதாவும் வாங்க நாங்கள் உள்ளே வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து பூமி வந்து முத்தழகுக்கிட்ட தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த குடும்பத்து மேலே உனக்கு அக்கறை இருக்குன்னு தெரியும் முத்தழகு, நான் வந்து உனக்கு துரோகம் மட்டும் நீ நினைக்காத, கண்டிப்பாக நான் வந்து உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன், அது நீ கண்டிப்பாக ஒரு நாள் புரிஞ்சுக்குவ. அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து என் மேலே ரொம்ப அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும் முத்தழகு, நீங்கள் உள்ளே போய் சேஃப் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமியை சொல்லிட்டு கிளம்புறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அஞ்சலி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது, நான் தான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி நாடகத்தை போட்டு இந்த வீட்டில் பெரிய ஆளாக நான் காட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க, இந்த முத்தழகை மட்டும் எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, இங்கேயே இரு இருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வேதா வேற, நீ முத்தழகு இங்கே இருந்தால் தான் நானும் வீட்டுக்குள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லார்ட்டையும் சொல்லி இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக போய் ஸ்வேதாட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஸ்வேதா கிட்ட போகிறாங்க. ஏன் ஸ்வேதா, நான் உன் உன்னையும் குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்க மாட்டேனா, எதுக்காக நீ வந்து முத்தழகு தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு இப்படி சொல்கிறீங்க? ம் அவங்களால ஒரு குழந்தையே பெற்றெடுக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து தகுதி இல்லாதவங்க, அவங்கள போய் நீ வந்து இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறியே, அவங்களால உன் குழந்தைக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அது யார் பொறுப்பெடுத்துக்குவா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஸ்வேதா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு, தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரையும் சொல்லாதீங்க அஞ்சலி, அவங்க இல்லைன்னா நானும் என் குழந்தையும் இல்லை, அவங்க தான் வந்து என் குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கிறதுக்கு என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்க, அதனால் நீங்கள் அவங்களோட நல்ல மனசை புரிஞ்சுக்காமல் தப்பாக நினச்சி பேசாதீங்க, ஆனால் நீங்கள் என்னை பற்றி மட்டும் பேசுங்க, தயவு செஞ்சு இன்னொரு டைம் முத்தழகை பார்த்து தப்பாக பேசாதீங்க, அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கிட்டே வந்து சண்டைக்கு போகிறாங்க ஸ்வேதா. இதை கேட்ட உடனே அஞ்சலி வந்து ஷாக் ஆகி, என்னடா இது, நம்ம ஸ்வேதா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தது நமக்கு உதவியாக இருப்பாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோம், கடைசியில் நமக்கு எதிராகவே மாறிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஷாக் ஆகி அஞ்சலி அப்படி நிற்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். அப்கமிங் எபிசோடு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.